அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அன்னையர் தினம் அர்ப்பணிப்போம் தினம்.
வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தரணியில் அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. அன்னையானவள் தாம் 10 மாதம் சுமக்கும் சிசுவுக்கு உயிரூட்ட தான் உண்ணும் உணவின் ஒரு பகுதியை கருவறையில் ஊட்டுகிறாள். பிறந்த பிள்ளைகள் உயிர் வாழ தன் உதிரத்தையே பாலாக்கி பருகத் தருகிறாள். பிறக்கும் குழந்தை ஏன் அழுகிறது தெரியுமா? தாயின் கருவறை சுகத்தையும் அரவணைப்பையும் விட்டுவிட்டு இந்த கலியுகத்தில் காலம் தள்ளணுமே என்றுதான். சுயநலமே இல்லாத இதயமாகிய அன்னையின் அருமையையும் தியாகத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமையை அன்னையர் தினமாக கொண்டாடி வருகின்றோம். சுயநலமற்ற தாயின் சேவையை விட ஒரு சிறந்த சேவையை நாம் எவ்வளவு காசு கொடுத்தாலும் பெற முடியாது என்பதை மறந்த இன்றைய தலைமுறையினர் சிலர் அர்த்தமற்ற வார்த்தைகளாலும் அநாகரிகமான செயல்களாலும் அவர்களின் மனதை புண்படுத்திதான் வருகிறார்கள். பசி பழகி 10 பாத்திரம் தேய்ச்சு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைத்த மகன் கேட்கிறான், படிக்காதவ உனக்கென்ன தெரியுமென்று. புருஷனை கொள்ளி வச்சு ஆசையை தள்ளி வச்சு ராப்பகலா பொத்தி வளர்த்த ராசாத்தி மகளும் காதல் வேகத்தில் கேட்கிறாள், அன்புன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு என்று. அது சரி, மனசு மரத்த பூவுக்கா கவல, மரத்தையே தாங்குகிற வேரை பத்தி தம் பிள்ளைகளின் வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்து வரும் அன்னையரை பார்த்து கேட்கப்படும் சில அலட்சிய கேள்விகள் வருத்தத்தை தந்தாலும் பொறுமையுடன் போவதே அன்னையின் பெருமை. அது மட்டுமல்லாமல் இன்றைய பரபரப்பான உலகில் மகன் விருந்தினர் ஆனான் கடல் கடந்து சென்ற பின்பு, மகள் விருந்தினர் ஆனாள் மணமாகி சென்ற பின்பு. விருந்தினராகும் கொடுப்பினை கூட இல்லாமல் பெரும்பாலான பெற்றோர்கள் வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்கள் மூலைக்கொன்றாக உதித்து வரும் முதியோர் இல்லங்களில். நாகரிக உலகில் நடைபோட்டு பயணிக்கும் இன்றைய இளைய சமுதாயமே நல்வாழ்வு நமக்களித்த அன்னையரை அரவணைக்கத்தான் நேரமில்லை, அன்பு செலுத்தக்கூடவா நினைவுமில்லை. காலம் கடந்த பின்பு உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களை கவனிக்க இல்லை இல்லை நினைக்கக்கூட நேரமிருக்காது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். முதியோர் இல்லத்தில் இருக்க வேண்டும், முதியோர் இல்லத்தில் அல்ல.
உதிரத்தை கொடுத்து உயிர்தந்து பாசத்தையும் பரிவையும் பகிர்ந்தளித்த அன்னையரை அடிபணியாவிட்டாலும் பரவாயில்லை, அனாதையாக்காதீர். காலம் கடந்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒளியேற்றும் தீபமாக அன்பின் திருவுருவாய் அரவணைப்பின் மறு உருவாய் இருந்து வரும் அன்னையர் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறது Lotus News தொலைக்காட்சி. லோட்டஸ் செய்திகளுக்காக Nageswari Soundararajan.